Douglasdevanandra அவர்களை பற்றி பார்க்க போறோம்.
விடுதலை புலிகள் அமைப்பினர் புதைத்திருக்கலாம் என்று யார் சொல்லியிருந்தா ரவு ஹக்கீம் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார்.
சொல்லு.
இராணுவத்தினர் விடுதலை புலிகள் அமைப்பினரை புதைத்திருக்கலாமே தவிர இவர்கள், அதாவது விடுதலை புலிகள் அமைப்பினர் அப்படியான sanakiyan அவர்கள் தேவையில்லாம மக்கள் வாக்கு போட்டு அவரை அனுப்பியிருக்கிறார்.
மக்களுக்கு அவர் ஒன்றும் செய்ய
பாதுகாப்பு படைகளே காரணம் என்பது சாட்சியங்களில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக விவரிக்கப்பட்டது. சாட்சி சொல்லி போயினும்
செங்கலடி சிறப்படி என்ற மாதிரி செங்கலடி தவிசாளர் வந்து அனுர அரசாங்கத்துக்கு செருப்படி கொடுக்கும் விதமாக குப்பை வண்டியில் இருக்கண்டா கட்டப்பட்ட வீடு ஒரு பக்கம் இருக்கு, அதுக்கு பக்கத்தில் குடிசை போட்டு கிட்டத்தட்ட 5-6 வருஷமா அப்படியே வாழ்றார்கள் மழைக்கும் வெயிலுக்கு.
இது பெரும்பாலான இடங்கள்ல வீட்டு திட்ட வீடுகள் பூர்த்தியாகியும் அதற்கு குடிபூரத்துக்கு ஆக்கள் வரையில்லை. காரணம் என்ன, அவர்கள் வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களாக இருக்கு.
கூகுள் மேப்பை பார்த்து காணி சுபகரிப்பு செய்திருக்க வனவளத்தில் செய்திருக்க என்னதில்லை கூகுள் நேரடியாக அரசு அதிகாரிகளை சந்தித்தோ இல்லை.
வனவள திணைக்களம் வந்து காணி சுவரிப்ப கூகுள் மேப். வணக்கம் மோயின், muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன்.
இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா,
Douglasdevanandra அவர்களை பற்றி பார்க்க போறோம்.
Douglasdevanandra அவர்கள் சம்பந்தமான விடயங்கள். அதில் இந்த செம்மணி மனித புதைகுழியில் இருக்கின்ற மனித சிதிலங்கள் மாதிரி நீங்கள் ஏன் sritharan தியேட்டரை பற்றி கதைக்கிறீங்க, தீபக பகுதிகளில் போனீங்கன்னா பல மனித புதைகுழிகளை நீங்கள் அங்கே அடையாளம் காணலாம் என்று யார் சொல்லியிருக்காருண்டா,
நமது தலைமுறை கட்சியின் தலைவர் சொல்லியிருக்கிறார்.
கருணாநிதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் அண்மை காலமாகவே இந்த பல விடயங்களில் முனைப்பு காட்டி பேசுறதுல ஒரு முக்கியமான நபராக இருக்கின்றார்.
யார் கருணாநிதி அவர்கள்
அதில் வந்து குறிப்பாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு என்று பார்த்தீங்கன்னா, இந்த குருமடம் இடத்துல என்ற இடத்துல வந்து பல மனித சிதிலங்கள் காணப்படுகின்றது, அதை விடுதலை புலிகள் அமைப்பினர் புதைத்திருக்கலாம் என்று யார் சொல்லியிருந்தா ரவு ஹக்கீம் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார்.
சொல்லியிருக்கிறார்.
அதை பேசின இடத்துல இவர் அதை பற்றி சொல்லியிருந்தார் என்ன பார்த்தீங்கன்னா, அது விடுதலை புலிகள் அமைப்பினரால் புதைக்கப்பட்டது என்று நீங்கள் எப்படி சொல்ல முடியும், அவர்களால் அது புதைக்கப்பட்டிருக்க முடியாது என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த விடுதலை புலிகள் அமைப்பினருடைய பங்கர் அதுகள் இருந்த இடத்துல அவர்கள் சில மனிதர்களை பொதுமக்களை அங்கே புதைச்சிருக்கலாம் என்ற தகவல்கள் வெளியிடப்பட்டிருந்தது.
வெளியேறப்பட்டிருக்கு.
அதே மாதிரி முற்றாக மறுத்திருக்கின்றார். இராணுவத்தினர் விடுதலை புலிகள் அமைப்பினரை புதைத்திருக்கலாமே தவிர இவர்கள், அதாவது விடுதலை புலிகள் அமைப்பினர் அப்படியான விடயங்களை செஞ்சிருக்க வாய்ப்பில்லை.
யார் சொல்லியிருக்கிறார்?
புதிய தலைமுறை கட்சியினுடைய, நமது தலைமுறை கட்சியினுடைய தலைவர் வந்து சொல்லியிருக்கின்றார்.
கட்சியின் தலைவர்.
இப்படியாக பல விஷயங்களை அவர் சொல்லிக்கொண்டே அதில் வாரார். அதில் குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய விடயம் பெறுகின்ற பொழுது டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய பல விடயங்கள், அதாவது பல மனித புதைகுழிகள் இங்கே இருக்கலாம், அது தொடர்பான விசாரணைகளையும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அடுத்தாக அவர் சொல்கின்ற பொழுது யார் எங்கள் நமது தலைமுறை கட்சியினுடைய தலைவர் சொல்கின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்லியிருக்காருண்டா, இது sanakiyan அவர்கள் தேவையில்லாம மக்கள் வாக்கு போட்டு அவரை அனுப்பியிருக்கிறார், மக்களுக்கு அவர் ஒரு விஷயமே செய்யலை என்கிற பொருளை அவர் பேசியிருக்கிறார்.
மக்களுக்கு அவர் ஒன்றும் செய்யலை, ஆனால் அப்படி ஒன்று சொல்லியிருக்கிறார். சும்மா கதைச்சு கொண்டு திரிகிறார்.
இப்படியாக நிறைய விடயங்களில் எங்களுடைய தமிழ் கட்சிகள் முனைப்பு காட்டாமையே இன்னும் இருக்குது, அது சம்பந்தமான முனைப்பு காட்டணும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இப்படி நிறைய விடயங்கள் தொடர்பாக விளாசி வெளுத்து வாங்கியிருக்கிறார் சில கட்சிகளை கருணாநிதி அவர்கள்.
யாரு? கருணாநிதி அவர்கள்.
வழமையாகவே இப்படியான கருத்துக்களை முன்வைக்கிறவர். சரி, இது
அதே நேரத்தில் நாங்கள் செம்மணி தொடர்பான அடுத்த விடயத்தை பார்ப்போம்.
செம்மணி தொடர்பான அடுத்த விடயம்.
22 வருடத்திற்கு முதல் வெளியிடப்பட்ட அறிக்கையின் அடிப்படையில் இப்பொழுது செம்மணியில் புதைக்கப்பட்டிருக்கிற அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகளை ஆராய்ச்சி செய்ய போகிறார்.
ஆராய்ச்சி செய்கின்றார்கள். இதில் வந்து என்ன முறைப்பாடுகள் கிடைச்சிருக்கின்றது, என்ன முறைப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா காணாமல் ஆக்கப்பட்டிருக்கலாம் தானே அந்த இடத்துல. பல பல பேர் காணாமல் ஆக்கப்பட்டிருப்பார்கள். அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கும் இந்த மனித சிதிலங்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறார் என்ற பொருள்பட
என்னென்று DNA மூலமாக செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 1990ல இருந்து 99 வரை காணாமலாக்கப்பட்டவர்களுடைய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அதுக்கான அறிக்கையில் வெளியிடப்பட்டிருந்தது.
விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ம் ம் கிட்டத்தட்ட 281 பேர் வந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
பட்டிருக்கிற இப்போ அது பெரும்பாலும் வந்து 96 97 தான் 95 விதமானவர்கள் அந்த அறிக்கையின்படி காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ரீதியில் பார்த்திருக்கிறோம்.
95 அது என்னன்னா இந்த சீருடை தரப்பினரால், சீருடை தரப்பினர் சொல்லிக்க அங்கே இராணுவத்தினர் மட்டும் பெற மாட்டோம், பிரிப்பியும் அங்கே சீருடை தரப்பினர் அந்த குழுக்களுக்கு தான் ஒட்டு குழுக்கள் மற்றும் இராணுவத்தினர் ஆல சீருடை தரப்பினர் என்று அப்படியே சொல்லலாம்.
சீருடை சொல்லலாம்
சீருடை தரப்பினரால் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விஷயம் வந்து வந்திருக்கு. அவர்களோட முழு பேர் விவரம் விலாசங்கள் பதிவுகளுடன் இந்த அறிக்கை மூலம் கிட்டி இருப்பதால்
மூலம். அதால் வந்து அவர்களுடைய சொந்தக்காரர் காணாமலாக்கப்பட்டவர்கள் உறவினர்களுடைய டிஎன்ஏயும் செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகளுடைய டிஎன்ஏயும் ஒத்து பார்த்து அது யாருடையது என்று பெரும்பாலும் நம்பப்படுகிறது என்றால் 1996 97 காணாமலாக்கப்பட்டவர்கள் வந்து செம்மணியில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதன் அடிப்படையில் வந்து இந்த டிஎன்ஏ ஆராய்ச்சி முறை நடைபெறலாம் என்று தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது.
உறவினர்கள் ம் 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 சரி, இப்படி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. இந்த அறிக்கையின் பிரதியை யார் வச்சிருக்கிறோம் என்று பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எம்.ஏ.
தமிழரசு கட்சி
sumanthiran இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு மூலம் அதன் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியிடச் செய்யும் அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றார்.
அவர்கள் கொடுத்து வருகிறார் என்ற தகவலும் வெளியாகியிருக்கு.
இப்படி காணாமல் ஆக்கப்பட்டோர் குறித்து விசாரணை செய்வதற்காக விசாரித்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக கலாநிதி தேவநேசன் நேசையா தலைமையில் கமிலஸ் பெர்னாண்டோ, ஜசீமா இஸ்மாயில், இக்பால் ஆகிய நால்வரை கொண்ட குழு ஒன்றை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு நியமித்திருந்தது.
நியமித்திருக்கிறார்.
இந்த குழு வந்து யாழ்ப்பாணம், சாவகச்சேரி, சுன்னாகம், மானிப்பாய் போன்ற இடங்களில் 9 கட்டங்களாக அமர்வுகளை நடத்தி விசாரணைகளை மேற்கொண்டு முதல்ல இடைக்கால அறிக்கையையும் பின்னர் இறுதி அறிக்கையையும் சமர்ப்பித்திருந்தது.
வெளியிட்டிருக்கிறார்.
அதில் வந்து 280, அதிலே தான் இந்த 281க்கு மேற்பட்ட ஆட்கள் வந்து காணாமலாக்கப்பட்டிருக்காங்கன்ற விடயம் வந்து தெரிய வந்திருக்கின்றது. இது வந்து செம்மணி நாவற்குழி தரவைகளில் படம் இணைக்கப்பட்டு இவ்வாறு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் இங்கேதான் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று நம்பப்படுகின்றது என தெளிவான குறிப்பும் அப்பொழுது வெளியிடப்பட்டிருந்தது.
குறிப்பு கிடையாது. அதே நேரத்தில் அரச படையினால தான் இது என்ன பெரும்பாலானவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற தரவும் கிடைத்துள்ளதாக இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விதத்தில் பார்த்தா இந்த அரியாலையில் இந்த முறைப்பாடுகள் அடிப்படையில் பார்த்தா செம்மணியை சூழ உள்ள பிரதேசங்களில் தான் காணாமல் ஆக்கப்பட்டவர் பற்றிய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கிறது தெரிய வந்திருக்கு.
தொடர்பா அதிகமாக காணப்படுகிறது.
அரியாலையில் 17, சாவகச்சேரியில் 19, சுண்டுக்குழியில் 6, கொழும்புத்துறையில் 7, குருநகரில் 28, யாழ் நகர சுற்றாடலில் வந்து 20, யாழ் நகரத்தில் வந்து 17, கைதடியில் 8, மட்டுவில்ல 7, மறவன் புலவுல 6, மீசாலையில் 16, நாவக்குழியில் 19, நல்லூரில் 8, நுணாவில்ல 4, தனங்கிளப்பில் தனங்கிழப்பிலையும் 4, தச்சந்தோப்பில் வந்து 5 என்று இந்த அறிக்கையின் விஷயங்கள் வெளியாகுது.
இதுல முக்கியமான விடயம் என்னென்றால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்னுடைய பதிவு செய்யப்பட்ட அறிக்கை தான் இது.
பதிவு செய்ய
ஒரு குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட நபர்களால் ஆய்வு செய்யப்பட்ட பதிவு செய்யப்பட்ட
இந்த முறைப்பாடுகள் படி முறைப்பாடுகளும்
முறைப்பாடுகள் படி தான் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை. இதை விட அதிகமாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அதுதான் உண்மையும்.
நம்பப்படுகின்றது. ஆகவே இந்த முறைப்பாடுகள் பார்த்தா யாழ்ப்பாணம் நகரமும் சுற்றாடலும் வந்து 95 பேர் மற்றும் 19 பேர், சாவகச்சேரியில் வந்து 31 பேர், கைதடியில் 11, கொடிகாமத்தில் 28, மீசாலையில் 16, நாவக்குழியில் 19 முறைப்பாடுகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன.
இதில் வந்து கிட்டத்தட்ட 95 வீதமானவர்கள் இந்த காலப்பகுதியில் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் 96 97 ஆண்டு காலப்பகுதியில் 1996 97
97 காலப்பகுதியில் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது இந்த அறிக்கையின்படி இவ்வாறு வலிந்து காணாமலாக்கப்பட்டமைக்கு இலங்கை அரசின் பாதுகாப்பு படைகளே காரணம் என்பது சாட்சியங்களில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக விவரிக்கப்பட்டது. சாட்சி சொல்லியிருப்பேன் தானே, அவையில் வந்து இலங்கை அதாவது இங்கே காணாமல் ஆக்கப்பட்டதை நடத்தினது வந்து இராணுவத்தினர் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கின்றார்கள்.
சாட்சியம் இராணுவத்தினர் என்ற ரீதியில் வந்து சாட்சிகளும் அளித்திருக்கிறார்கள்.
இந்த விசாரணைகளுக்காக அப்போது சட்டத்தரணி மகேஸ்வரி வேலாயுதம், யாழ் மாவட்ட அரசு அதிபராக இருந்த பத்மநாதன், மேலதிக அரசு அதிபராக இருந்த வைத்தியலிங்கம், கிருசாந்தி கொலை வழக்கின் பிரதான குற்றவாளியான கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச, சித்தார்த்தன் போன்றவர்கள் சாட்சியத்துக்கு அழைக்கப்பட்டு அவர்களும் சாட்சியம் வழங்கியிருக்கின்றார்கள். டக்ளஸ் தேவானந்தாவும் இதில் சாட்சியத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார்.
ஆனால் அவர் போகவில்லை நினைக்கிறேன்.
அவர் ஒரு பிரதியை தம் சார்பில் விசாரணைக்கு அனுப்பி வைத்தார் என்ற விஷயமும் கூறப்பட்டிருக்கின்றது. செல்வம் அடைக்கல்நாதன் சாட்சியம் அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவர் பிரசன்னமாக இருக்கவில்லை என்ற தகவலும் அங்கு வந்திருக்கின்றது. இந்த அறிக்கை விசாரணைகளின் பின்னர் 2003ஆம் ஆண்டு அக்டோபர் 28ஆம் தேதி கையளிக்கப்படாமையினால் அதற்கு முன்னர் சமாதான பேச்சு சமயத்தில் விடுதலை புலிகளின் யாழ் அரசியல் பொறுப்பாளர் இளம்பெருதியும் சாட்சியத்துக்கு அழைக்கப்பட்டு சாட்சியம் அளித்திருக்கின்றார் என்பதும் குழுவிலிருந்து வந்த ஒரு அறிக்கையாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தின் நகர கொமாண்டர் குண்டு தாக்குதல் இழந்த மற்றும் முல்லைத்தீவு படைமுகாம் தகர்த்து அளிக்கப்பட்டமை ஆகியவை இடம்பெற்ற 1996 ஜூலை மாதத்தில் தான் ஆட்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் பெருமளவில் யாழ் பிரதேசத்தில் நிகழ்ந்தன என அந்த அறிக்கை விவரிக்கின்றது. சுமார் 210 பக்கங்களை கொண்ட இந்த அறிக்கையில பலர் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளின் சுருக்க விவரங்களையும் உள்ளடக்கி இருக்கின்றது. இது கிட்டத்தட்ட நாங்கள் இதையே ஒரு முழுமையான விடயமாகவும் எடுத்துக்கொள்ள முடியாது. என்ன சொல்றேன், இப்ப இதுதான் இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுடைய குறிப்பிட்ட அதிகமானவர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கலாம்.
முடியாது. இது வந்து ஒரு சின்ன ஒரு குறிப்பிட்ட தொகை. இதுக்கு அதிகமானவர்கள் காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள்.
இது வந்து 281 இப்ப கிடைத்த முறைப்பாடுகள் அடிப்படையில் செய்யப்பட்டதுதான்
முறைப்பாடுகள் அடிப்படை நிறைய பேர் முறைப்பாடு செய்வதற்காக போனவர்கள் கூட காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இப்படியாக பல காணாமலாக்கப்படுதல்கள் இங்கே நடைபெற்றிருக்கின்ற இந்த சூழ்நிலையில வந்து பல விஷயங்கள் தொடர்பாக இன்னுமே நாங்கள் ஆராயணும் என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை கூறிய வண்ணமே இருக்கின்றார்கள்.
கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள்.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும்.
குப்பை வண்டியில் சென்ற தவிசாளர்
குப்பை வண்டியில மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து செங்கலடி மற்றும் வாழைச்சேனை பகுதியை சேர்ந்த தவிசாளர்கள் வந்து என்னத்தில் போயிருக்கிறோம்னா குப்பை வண்டியில போயிருக்கிறார்.
செங்கல் குப்பை வண்டி குப்பை காவு வண்டியில் சென்றிருக்கிறார்.
ஏன் குப்பை வண்டியில போயினோம்
செங்கலடி சிறப்படி என்ற மாதிரி செங்கலடி தவிசாளர் வந்து அனுர அரசாங்கத்துக்கு செருப்படி கொடுக்கும் விதமாக குப்பை வண்டியில் சென்றாராம்.
என்று சொல்லி என்றா வாகனங்கள் வழங்கப்படவில்லை.
ஏனென்றால் அவர்களுக்கு தவிசாளர் அவர்களுக்கு வாகனம் வழங்கவில்லையாம். அதனால் வந்து குப்பை வண்டியில் சென்றிருக்கிறார்.
நானும் ஏதோ இந்த நியூஸை வெப்சைட்லாம் பார்த்தேன். சரி, வெப்சைட்டில் பார்த்து நான் யோசிச்சேன் என்னென்னா, இந்த குப்பை துப்புரவு பணியாளர் இருக்கிறது என்ன தானே, அவர்களோட கஷ்டம் என்னன்னு புரிஞ்சு கொள்றதுக்காண்டி இவர்கள் போற்றினமோன்னு நெச்சு உள்ளுக்க போய் பார்த்தா
ஓ ஆனால் இவர் எப்போ பார்த்தாலும் இந்த தங்களுடைய நிலங்களை கேட்பதற்காக அடுத்தவர்களுடைய கவலைப்படுத்துறதே இவர்களுக்கு பொழுதுபோக்கா போயிட்டு
உண்மைதான். நானும் அதைத்தான் நானும் யோசிச்சு வந்தேன். இப்ப அப்ப அதுல வாராக்களும் மனுஷர் தானே, ஏதோ இவர்கள் கஷ்டப்பட்டு அதுல வார மாதிரி
கஷ்டப்பட்டு வார மாதிரி உங்களை ஏன் குப்பை வண்டியில, உங்களை குப்பை வண்டியில வாங்கணும்னு சொல்லல, உங்களுடைய வேலை கேட்ட மாதிரி நீங்க வாங்க. அவர்கள் அவர்களுடைய வேலை கேட்ட மாதிரி குப்பை வண்டியில வர்றார்கள்.
நீங்க வாங்க. இல்ல இது வந்து ஒரு ஆட்டோல வந்து இறங்கி அதை ஒரு நியூஸா போட்டிருந்தாலும் இது ஒரு பெரிய விஷயம் தானே.
அப்ப எல்லாரும் சைக்கிள்ல வாங்க, நடந்து வாங்க.
சைக்கிள்ல வந்திருந்தாலும் அது ஒரு பெரிய விஷயம் தான்.
ஆவுண்டா யாழ்ப்பாணத்தை கூட ஒரு அண்மையில ஒரு போராட்டம் நடந்தது.
தெரியும். அந்த போராட்டத்துல வந்து யாழ்ப்பாணத்துல படித்தவர்கள் செய்த போராட்டம், துப்புரவு துணியா பணியாளர் என்ற உடையோடு இருந்தார்கள்.
அது படித்தவர்கள் செய்தார்கள்.
அதை விட மாங்காய் விற்கிறேன் என்ற ஒரு ஆள் புதுசாக நகைச்சுவை பாணியில செய்கிறன்ற பேர்ல அந்த தொழிலில் இருக்கிறார்களை கேவலப்படுத்துற ஒரு முயற்சி தான் நடந்து வருது.
இன்னொரு புதுசாக ஒரு ஆள் அடுத்த உண்மையிலேயே அவர்கள் தொழில் தான், அது அவர்களுடைய தொழில்.
ம்
நீங்க வேணும்னா இவர்களைத்தான் அவங்களோட அறகுறையா படித்த என்னத்தை படித்தார்களோ தெரியல.
ம்
சரி பாப்போம்.
உண்மையிலேயே இது குப்பை வண்டியில வந்தது பிரச்சனை இல்லை, அதுக்கு ஒரு காரணம் சொன்னீங்க, எங்களுக்கு வாகனம் தராதால நாங்கள் குப்பை வண்டியில வந்திருக்கிறோம்.
குப்பை அதுதான்
ஏண்டா என்ன அர்த்தம்? குப்பை வண்டியில வாராக்கள் நீங்கள் தவறாக கதைக்கிறீங்களான்ற விமர்சனங்கள் எழும்.
சொன்னது.
ஆகவே நீங்கள் இதை கொஞ்சம் புரிஞ்சு நடந்தோன்னு.
அப்ப உங்களுக்கான சலுகைகளை நீங்க கேட்கலாம், அது உங்களுடைய உரிமை.
ம் ம்
ஆனா அடுத்தவர்களுடைய வேலைகளை அவமானப்படுத்தும் விதமாக நீங்கள் எதுவும் நடந்து கொள்ள முடியாது.
ம் ம் மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கிற நீங்கள் மக்களுக்காக பேசுகின்ற பேர்ல, சரி உங்களுக்காகத்தான் பேசுங்க, சரி பேசுங்க, பிரச்சனை இல்லை, அது ஒரு சரியான முறையில் அதை நீங்கள் போடணும்ன்றதான் செய்யணும்ன்றதான் மக்கள் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது.
பேசுங்க, அது பிரச்சனை இல்லை. போடணும்.
அடுத்தாக இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் கள ஆய்வு ஒன்று செஞ்சேன்னு சொல்லுங்க மொயின்.
யா, வேலணை பகுதி நீங்கள் Douglasdevanandra அவர்களை பற்றி கேட்கும்போது தீவக பகுதின்னு சொல்லி எனக்கு வேலணை என்ற ஒரு விடயம் ஞாபகம் வந்தது.
ம் ம்
வேலணை பகுதியில் நான் நேராக கண்ட காட்சிகள் அதில் ஆதார ரீதியாக இருக்கிறது.
ம்
என்ன விடயம் என்றால் வீட்டு திட்டம்.
ம்
அப்போ இலங்கை அரசாலோ இல்லை இந்திய அரசாலோ அந்த வெளிநாட்டு திட்டங்கள் மூலமாக வீட்டு திட்டங்கள் வழங்கப்பட்டதானே.
ம்
அந்த காலப்பகுதியில் வந்து ஒரு 10 லட்சம் ரூபா கொடுக்கப்பட்டிருக்குன்னு வைங்க, வீட்டு திட்டம் ஒதுக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
அதில் வந்து முற்பணங்கள் 2 லட்சம் 3 லட்சம் கொடுக்கப்பட்டு அரைகுறையாக வீடுகள் கட்டப்பட்டிருக்கு.
ம் அதை பழமையாக அப்படி தான் நடக்கிற
அந்த அது என்ன மாதிரி கட்டுற வேண்டாம், மக்கள் அதை கட்டி காட்டணும், அதுக்கப்புறம் காசு கொடுப்பார்கள்.
காசு கொடுப்பாங்க.
அவர்கள் வட்டிக்கு வாங்கி அதுக்கு வாங்கி அந்த வீட்டை அந்த அத்திவாரத்தை போட்டு காட்டினால்தான் அதுக்குரிய முற்பணத்தை கொடுப்பார்கள்.
ம் ம்
அதன் அடிப்படையில் வந்து கட்டப்பட்டிருக்கு.
ம் ம்
கட்டப்பட்டு அரசு எழுப்பப்பட்ட நிலையில் காணப்படுகிறது. மீதி பணம் வழங்கப்படவில்லை.
ம்
அப்போ மீதி பணம் வழங்காத குறிப்பாக வேலணை பூங்குடிதீவு சைட்டில் வந்து என்ன மாதிரி இருக்குண்டா, கட்டப்பட்ட வீடு ஒரு பக்கம் இருக்கு, அதுக்கு பக்கத்தில் குடிசை போட்டு கிட்டத்தட்ட 5-6 வருஷமா அப்படியே வாழ்றார்கள் மழைக்கும் வெயிலுக்கு.
தீபா பிரதீப். ம் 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 இது பெரும்பாலான இடங்கள்ல இப்படி விஷயம் நடக்குது.
முறையற்ற அரசின் முறையற்ற கொள்கை, அதாவது திட்டமிடல்.
கொள்கைகள் திட்டமிடல் இது பெரும்பாலும் ஒரு இப்படியான விடயங்கள் நடக்கிற. இன்னொரு விமர்சனம் இது சம்பந்தமாக இருந்திருக்கு. சில இடங்கள்ல வீட்டு திட்ட வீடுகள் பூர்த்தியாகியும் அதற்கு குடிபூரத்துக்கு ஆட்கள் வேற இல்லை. காரணம் வேண்டாம், அவர்கள் வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களாக இருக்கின்றார்கள்.
அப்ப முறையற்ற ரீதியில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு எங்களுடைய ஆளுநர்
ம் ம் வேதநாயகம் அவர்கள்.
வேதநாயகம் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அந்த அரசு அதிகாரிகள் வந்து கூகுள் மேப்பை பார்த்து காணி சுபகரிப்பு செய்திருக்க, வனவளத்தினர் செய்திருக்க.
ம் வனவள திணைக்களம் வந்து காணி சுவீகரிப்ப கூகுள் மேப்.
என்னதில்லை, கூகுள் நேரடியாக அரசு அதிகாரிகளை சந்தித்தோ இல்லை, நேரடியாகவே கூகுள் வரைபடத்தை பார்த்து செஞ்சிருக்கிறேன்.
கூகுள் மேப்பில் எல்லா இடம் பச்சையா இருக்கா? பச்சையா எல்லாம் வாடு.
அதாலதான் இந்த பச்சையா இருக்கிறதெல்லாம் காடு. அப்ப அது காடு என்று போட்டு அதுக்கு மக்கள் வாழையிலாண்டு அறிக்கை வெளியிட்டிருக்கிறேன்.
ம் ம் குடியிருப்புகள்.
அது என்னன்னு பார்த்தா அது மக்களுடைய குடியிருப்பு.
உண்மையா இது என்ன பிரச்சனைன்னா, இப்போ கூகுள் மேப் வந்து இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லை.
அதே மாதிரி தான் இந்த வீட்டு திட்டங்கள் சார்ந்த விடயங்களும்.
முந்தின காலங்களில் அப்டேட் பண்றதுக்கு முதலான காலப்பகுதியில் வந்து எல்லா இடத்துலயும் போகாது.
அதுக்காக பிஎல்பி சீட் ஒன்றும் போகாம கூகுள் படத்தை பார்த்து நீங்கள் அறிக்கை விடுவீங்களா?
அதுதான் சொல்றேன், அதுதான் சொல்றேன். சில உள்ள ஏரியாவுக்கு எல்லாம் போகாது. அப்ப அது போகாத ஏரியாவை என்னன்னு சொல்லுவாங்க, பாதை இல்லை, பாதை இல்லாட்டி பிளாக் அங்கே எல்லாம் பேனமண்டே அவர்களாகவே முடிவு செஞ்சு விடுவாங்க.
ம் வரோம். நான் நினைக்கிறேன் அந்த வலிகாமத்தில் வந்து இராணுவ கட்டுப்பாடத்தில் இருக்கிற அந்த இடம் வந்து அதிக உச்ச பாதுகாப்பு தான்.
ம் ம்
அதுக்கெல்லாம் வந்து ரோட்டு போகுது, அது மக்களுடைய ரோட்டு.
ம்
அதனால சில இதில் கூகுள் மேப்பை விட என்ன இதுக்குள்ள ரோட்டு போகுதுன்னா அதில் ஆமி காமி இருக்கும், உள்ளே போயிடலாம், அதை சுற்றி போகணும்.
ரோட்டு போகல. ம் குறிப்பாக இது இந்த வன்னி பிரதேசங்கள்லாம் இந்த விஷயங்கள் நடந்திருக்கின்றது.
நடந்திருக்கு.
இப்படியே பல விடயங்கள் இந்த அதிகாரிகளின் என்ன மிலேச்சத்தனமான செயற்பாடுகள் தான் நடக்குது.
மிளச்சதனம் பொறுப்பற்ற தன்மை என்ற காரணம் சொல்லலாம்.
அதே மாதிரி சில இடங்கள் தவறான ஆட்களுக்கும் இந்த வீட்டு திட்டங்கள் போறது சம்பந்தமாகவும் நாங்கள் கொஞ்சம் சிரத்தை எடுக்கணும். என்ன சொல்றேன், இங்க அவர்களுடைய பதிவை வச்சு
உண்மையிலேயே அதிகாரிகள் இருக்கிற பிழைகள் மற்ற திட்டமிடல் ஒழுங்கா செய்யறதால வந்து ஸ்மார் பாதிக்கப்படுறதுன்னா மக்கள்.
ம்
ஏன்னா ஒரு வீடு கட்டுப்பட்டு அருவாசி இங்கே இருக்கு, அதுக்கு பக்கத்தில் ஒரு மக்கள் குடிசை போட்டு இருக்கிறார்கள் என்றால் அவ்வளவு ஒரு ஆதங்கமான
ம் இதுக்கு என்ன பிரச்சனைண்டா, அதிகாரிகள் வந்து வெறுமனே அலுவலகத்துக்குள்ள மட்டும்தான் பணி என்ன சொல்லிருக்கணும். கள ஆய்வுகளுக்கு இவர்கள் போவதில்லை பெரும்பாலும்.
பெரும்பாலும் இதுதான் இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு பெரிய தலையிடியா இருக்கு.
ம் ம்
ஊழல் அரசாங்கம் அவர்கள் கொஞ்சம் பரவாயில்ல, ஊழல் விஷயத்துல வந்து அவர்கள் சிறப்பாக செயற்பட்டாலும் அவர்களுக்கு பெரிய தலையடியா இருக்கிறது என்ன, இந்த முறையற்ற கொள்கைகள் ஆதிகாலத்தில் இருந்தது இப்ப அவர்களுக்கு பிரச்சனையா வந்திருக்கு.
ம் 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 பிரச்சனையா வந்திருக்கு.
இதைத்தான் வேதநாயகம் அவர்கள் சொல்றார்.
ம் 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 அப்ப இப்படியாக நிறைய பிரச்சனைகள் அரச அதிகாரி, ஒரு சில அரசு அதிகாரிகளையும் இருக்கிறது முக்கியமான விடயம்.
கனடிய தூதுவருக்கு கதைக்கும் போது அதைத்தான் சொல்லியிருக்கிறார். ஒரு சில
அது தொடர்பான அது சம்பந்தமான சிரத்தையும் அவர்கள் எடுக்கத்தான் வேணும்.
எடுக்க வேணும்.
சரி, இப்படியான விடயங்களை நாங்கள் தொடர்ந்துமே உங்களுக்கு தாரத்துக்கு தயாராக இருக்கிறோம். இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்?
Muspaththi சேனல் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.